இன்னைக்கு ஒரு முக்கியமான செய்தியை கஸ்ஸாமும் வெளியிட்டிருக்கிறாங்க, ஹமாஸினுடைய கஸ்ஸாம் படையணியும் வெளியிட்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து இன்றைக்கு வாஷிங்டன் டைம்ஸாக இருக்கலாம், வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலாக இருக்கலாம், அதே மாதிரி அமெரிக்காவினுடைய பிரபல ஊடகங்களாக இருக்கலாம், அது இல்லாமல் இஸ்ரேலுடைய பல ஊடகங்கள் எல்லாமே ஒரு செய்தியை இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தியாக மாற்றிக்கொண்டே இருக்கிறாங்க. அந்த செய்தியை மாற்றுறது மட்டும் இல்லாமல் அந்த செய்தியை ஒரு பெரிய செய்தியாக இன்றைக்கு பல ஊடகங்களும் பிரபகண்டா பண்றாங்க. அது என்ன செய்தின்னு சொன்னா, ஹமாஸை அழிப்பதற்கு என்ன வழிங்கிறத பல வழிகளை தேடிட்டாங்கல்ல, ஒரு வழியும் வேலைக்காகலன்னு ஆகும்போது இப்ப என்ன வழியை கையில் எடுத்திருக்கிறாங்கன்னு சொன்னா, ஹமாஸை அழிப்பதாக இருந்தால் சுரங்கங்களை அழிக்க வேண்டும். சுரங்கத்தை அழிக்கிறதுக்கு இருக்கிற பெரிய ஆயுதங்கள்ட்ட பங்கர் பிளாஸ்டர் பாம் என்று சொல்லி அமெரிக்கா வேற 100 பாம்ஸை ஒரு 3 நாளைக்கு முன்னாடி கொடுத்திருந்தாங்க. பங்கர் பிளாஸ்டர் பாமால நாங்கள் அழிக்க போறோம்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஆனா பங்கர் பிளாஸ்டர் பாமால கூட அவங்கள அழிக்க முடியாது என்கிற ஒரு நிலை வந்ததற்கு பிறகு இப்போ ஒரு முடிவுக்கு என்ன வந்திருக்கிறாங்கன்னு கேட்டா, நாங்க இந்த ஹமாஸினுடைய சுரங்கங்களை அழிப்பதற்காக அதாவது நிறைய தண்ணீரை, கடல் தண்ணீரை உள்ள விட போறோம் என்கிற ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். அதாவது ஹமாஸினுடைய சுரங்கங்கள் சுமார் 500 கிலோமீட்டருக்கு அந்த சுரங்க வலையமைப்பு இருக்கிறது. 2000 வலைப்பின்னல்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படி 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 போய் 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 என்னன்னா 2000 வலைப்பின்னல்கள் இருக்கிறதாகவும் 500 கிலோமீட்டருக்கு அது இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. சொல்லப்படுகிற நேரத்தில் என்ன செய்ய பார்க்கறாங்கன்னு கேட்டால், அதுக்குள்ள கடல் தண்ணீரை எடுத்து பம்ப் பண்ணக்கூடிய மெஷினரிஸை தற்போது காசாவில் அவங்க நிறுவிக்கொண்டு இருக்கிறாங்க. கடல்ல இருந்து பெரிய அளவுல தண்ணீரை எடுத்து வெள்ளம் மாதிரி நாங்க உள்ள விட போறோம். ஏன்னு கேட்டா அப்படி விடலாம், ஒரு பேச்சுக்கு அவங்க விடலாம்னு சொன்னா கூட விடுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், அந்த எங்கெங்கெல்லாம் அதனுடைய மேப்பு தெரியணுமா இல்லையா, எங்கெல்லாம் அது இருக்குதுன்னு தெரிஞ்சா தான் விடலாம். அவன் என்ன நினைக்கிறான்னு கேட்டா, இது எல்லாமே ஒரே தொடரணியாக இருக்கும் போல நினைச்சுக்கிட்டு இந்த ஐடியாவுக்கு போவோம்ங்கிறான். இந்த ஐடியாவை பொறுத்தவரையில இது ஒன்றும் புதிதாக இஸ்ரேல் கண்டுபிடிச்ச ஐடியாவும் கிடையாது, அதையும் புரிஞ்சுக்கிறோங்க. ஏற்கனவே இதே பிரச்சனை எகிப்தில் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, இந்த கஸ்ஸாம் பிரிகேடுடைய அதாவது இந்த பாலஸ்தீன போராளிகளுடைய சுரங்கங்கள் எகிப்து வரைக்கும் இருக்குதுன்றதுனால எகிப்து அதை அழிக்கிறதுக்கு நேரடியாக நாங்கள் அழிக்கிறோம்னு முடிவு எடுத்துட்டோம்னா மக்கள்கிட்ட பெரிய எதிர்ப்பு கிளம்புங்கிறதுக்காக காலம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. எகிப்தில் ஒரு வெள்ளம் வந்த நேரத்தில் வெள்ளத்தை பயன்படுத்தி என்ன செஞ்சாங்கன்னா, அரசாங்கமும் தண்ணீரை விட்டு அந்த குகைகள், அந்த அவர்களுடைய பங்கர்களை அழிப்பதற்குரிய ஒரு முயற்சியை பண்ணாங்க. பட் என்னன்னா அது ஃபெயிலியர்ங்கிறது தான் உலகத்தினுடைய வரலாறு. இப்போ என்ன பார்க்குறாங்கன்னா, அதை முன்னுதாரணமாக கொண்டு நாங்களும் வந்து அதை அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ண போகிறோம். கடல் தண்ணியை பெரிய அளவில் கொண்டாந்து விட்டோம்னா அது அழிஞ்சிரும் என்று சொல்லி அவங்க அமெரிக்காவோட கடந்த அதாவது அக்டோபர் கடைசி ஆகும் போது என்ன செஞ்சிட்டாங்கன்னா, அமெரிக்காவோட இந்த பேச்சுவார்த்தைகளை நடத்தி இப்படி ஒரு ஐடியா எடுத்திருக்கிறோம்ங்கிறாங்க. இப்போ அவங்க தான் அவங்களோட ஐடியாவை எடுக்கலாம், அது வேற. கஸ்ஸாம் என்ன சொல்றாங்கிறத பார்க்கணும்ல. இன்னைக்கு கஸ்ஸாம் படையணி சார்பாக பேசிய இந்த சகோதரர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னு கேட்டா, அவர் இது தொடர்பான சில செய்திகளை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த அதாவது சுரங்கங்களை நாங்கள் அழிக்க போறோம்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சுரங்கங்களை அழிக்கிறதுங்கிறது நினைச்சு பார்க்குற விஷயம் கிடையாது. அந்த தண்ணியை விட்டு நீ அதை விட்டு இதை விட்டு பங்கர் பிளாஸ்டர் பாமே போட போறேன்னு சொன்னேன், அது ஒன்றும் வேலைக்காகாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய இளைஞர்கள் இன்னும் சுரங்கக்குள்ள இருக்கிறாங்க, வேண்டிய அளவுக்கு இருக்கிறாங்க. எங்க இளைஞர்கள் மட்டுமல்ல, உங்களுடைய கைதிகளும் இருக்கிறாங்க. கைதிகள்னா இப்ப இந்த அக்டோபர் 7 எடுத்துக்கிட்டு வந்தாங்கல்ல, அந்த கைதிகளும் இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு 3500 பேர் என்ன செய்யறாங்கன்னா சிறை வைக்கப்பட்டிருக்காங்க, உள்ள சிறைச்சாலையா இருக்கிறாங்க. அப்ப அந்த கைதிகளும் இருக்கிறாங்கிற செய்தி அவர் சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னு சொன்னா, எங்களை பொறுத்த வரையில நாங்க எதுக்கும் தயாரா இருக்கிறோம். ஏற்கனவே எகிப்து இதை செஞ்சு அவங்களுக்கு அது தெரியாதா, நாங்க எல்லாத்துக்கும் தயார்னு தானே இருக்கிறோம் என்று சொல்லி நாங்க அது எல்லாவற்றுக்குமே தயாராக இருக்கிறோம் என்பதை திட்ட தெளிவாக என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்டா, அதாவது கஸ்ஸாம் பிரிகேட் அறிவிச்சிட்டாங்கிறது மட்டுமல்ல, பின்னாடி நம்ம ஒரு வீடியோ காட்டுவோம், அப்ப தெரியும் இந்த இது சாத்தியமா, தண்ணீரை விட்டு அழிக்கிறதுங்கிறது சாத்தியமாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிறவங்க. எனவே இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னு கேட்டா, அதாவது ஹமாஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்க ஏற்கனவே வேண்டிய அளவுக்கு எங்களுடைய மக்கள் அதுக்குள்ள, இளைஞர்கள் அதுக்குள்ள தான் இருக்கிறாங்க, உங்களால் அதை ஒண்ணுமே பண்ண முடியாது, சுரங்கங்கள் அழிக்கிறதோ எங்களை அழிக்கிறதோங்கிறது நடக்கக்கூடிய காரியம் அல்ல. எல்லாத்துக்கும் மேல என்ன அவங்க இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நாங்க தண்ணியை விடுவோம், தண்ணியை விட்டு தண்ணி எல்லாம் உள்ள விட்டுட்டு என்ன செய்வாங்களாம்னு கேட்டா, அதுக்குள்ள வந்து அதுக்கு சொல்றது இந்த கடற்பாசி குண்டுகள் என்று சொல்லி தமிழ்ல அதுக்கு சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு குண்டை நாங்கள் பாசி மாதிரி இருக்கும், அதை நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா அப்படி போட்டு விடுவாங்க. போட்டதுக்கு பிறகு அது ஃபுல்லாக ஃபில் பண்ணிடுவோம், அதை அந்த இடத்த மூடிடுவோம், அப்படி ஒரு குண்டை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அந்த குண்டு தாக்குதல்களை நாங்கள் நடத்துவோம், அதுதான் அவருடைய திட்டம். ஆனால் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் அதுக்கும் தயாராக இருக்கிறோம், நீங்கள் வேண்டியதை செஞ்சுக்க, நாங்கள் அதுக்கும் தயாராக இருக்கிறோம் என்று திட்ட தெளிவாக சொல்லிட்டாங்க. இன்றைக்கு என்ன ஆயிருக்குன்னு கேட்டால், அமெரிக்காவினுடைய செனட்ல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை உண்டாகி இருக்குது. என்னன்னு கேட்டால், அமெரிக்கா வந்து இன்னும் 10 பில்லியன் US டாலர்களை இஸ்ரேலுக்கு கொடுப்பதற்கு முயற்சி பண்ணுகிறார்கள். அவங்க ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. எதுக்குன்னு கேட்டால், அயன்டோம நிறுவனமா, ஏற்கனவே செத்து நாசமா போன அயன்டோமை நாங்கள் திரும்ப போட போறோம்னு சொல்லி அயன்டோமை செட் பண்றதுக்காக அதுக்கு நாங்கள் 10 பில்லியன் ஒதுக்கு, 10 பில்லியன் US dollar ஒதுக்குறோம் நாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு செனட்ல கடுமையான எதிர்ப்பலைகள் இன்றைக்கு கிளம்பி இருக்கக்கூடிய அதே நேரத்தில் நெத்தன்யாகு, அதாவது இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாகு மீதான ஊழல் குற்றச்சாட்டு விசாரணைகள் திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்டு, திங்கட்கிழமை எப்படி ஆரம்பிச்சாங்கன்னா, திங்கட்கிழமையில இருந்து தொடர்ந்து வாரத்துக்கு 3 நாள் விசாரிப்பது முடிவெடுத்தாங்க. இன்னைக்கு நெத்தன்யாகுவினுடைய லாயர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, போய் எங்களுக்கு வாரத்துக்கு 3 நாள் வேணாம், வாரத்துக்கு 2 நாள் பண்ணுங்க, பிரதமர் வந்து வாரில் பிஸியா இருக்கிறாரு அப்படின்னு இருக்கிறாங்க. அவர் வாரில் ரொம்ப பிஸியா இருக்காராம், அதனால வாரத்துக்கு 2 நாள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அந்த வழக்கு விசாரணைகளும் ஓடிக்கொண்டிருக்குன்னு வைங்களேன். அந்த வழக்கை தவிர்த்து கொள்றதுக்காக தான் இவ்வளவு பெரிய யுத்தத்தை அவன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஆனா அந்த மாதிரி ஒரு கேஸும் இன்னைக்கு அவருடைய கேஸ்ல இப்படி ஒன்று நடந்திருக்கும் போது அவருடைய கட்சியினுடைய முக்கிய பல உறுப்பினர்கள் அவருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி கொண்டிருக்கிறார்கள் தற்போது. ஏன்னா அவரை பதவி நீக்கணும், ஏன்னா அந்த உள்நாட்டுக்குள்ளேயே அதாவது பரவலாக அவர்களுடைய நாட்டுக்குள்ள பலவிதமான போராட்டங்களும் தற்போது உருவாகி இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன ஆகுதுன்னு சொல்லி சொன்னா, இந்த நாட்டினுடைய பொருளாதாரம், இஸ்ரேலுடைய பொருளாதாரம்ங்கிறது பெரிய அளவுல பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ப்ளூம்பர்க் இன்றைக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, இஸ்ரேலுடைய அரசாங்கம் திவாலாக போகுது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. திவால்னு நமக்கு தெரியும், இலங்கை என்ன பாடுபட்டுச்சுன்னு இலங்கை மக்களுக்கும் தெரியும், இந்திய மக்களுக்கும் தெரியும்ல. இலங்கை அரசாங்கம் கோட்டாபய ராஜபக்சேனுடைய அரசாங்கம் திவாலாகிச்சு. அதாவது அவர்களுக்கு அரசாங்கத்தை கொண்டு போறதுக்கு வழி இல்லாம போயிரும். அப்படி ஒரு பெரிய நிலை இஸ்ரேலுக்கு உண்டாகி இருப்பதாக இன்றைக்கு ப்ளூம்பர்க் அறிவித்திருக்கக்கூடிய காட்சி நீங்க பார்க்கலாம். அதுல 57,000 இஸ்ரேலிய நிறுவனங்கள் லாஸ் ஆகும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. 57,000 இஸ்ரேலிய நிறுவனங்கள் வந்து திவால் ஆகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டு காரணம் சொல்றாங்க. ஒன்று பொருளாதார திவால், ரெண்டாவது அங்க ஒர்க் பண்ணின பல மக்களை என்ன செஞ்சிருக்கிறான்னு கேட்டா இப்ப அதாவது ரிசர்வ் படையாக அவங்க தான் வந்து யுத்தத்துக்கு வந்திருக்கிறாங்க. எனவே அப்படி இருக்கிற நேரத்தில் நிறுவனங்கள் திவாலாகக்கூடிய நிலை இருக்குது. கிட்டத்தட்ட 50% நிறுவனங்கள் வந்து இப்பவே நஷ்டத்துல தான் பயணிச்சுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. குறிப்பாக இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய பல உணவகங்கள் மூடப்பட்டு விட்டது. ஏன்னு கேட்டா உணவகங்களை நடத்த முடியாது, சாப்பிட்றதுக்கு ஆள் வர மாட்டேங்கிறாங்க, எப்ப குண்டு வெடிக்கும்னு தெரியல, எப்ப வந்து அடிப்பான்னு தெரியல, எப்ப ராக்கெட் வந்து விழுமுன்னு தெரியலங்கிறதுனால ரெஸ்டாரண்ட்டுகள், ஆயிரக்கணக்கான ரெஸ்டாரண்ட்டுகள் மூடப்பட்டிருக்கிறது என்கிற செய்தி இன்றைக்கு வந்திருக்கிறது. இதே நேரத்தில் நூற்றுக்கணக்கான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஏன்னா டெல் அவிவ் மேல ஹமாஸ் வந்து கடுமையான தாக்குதல் நடத்துறாங்க. ஹமாஸ் தாக்குதல் நடத்துறதுனால அவர்களுக்கு விமான போக்குவரத்தே பெரிய பிரச்சனையா போயிடுச்சு. நூற்றுக்கணக்கான விமானங்கள் ரத்து செய்ய, நிரந்தரமான ரத்து, போக முடியாது வரவும் முடியாது, ஒரு சில விமானங்கள் மட்டும்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்கிற செய்தியையும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்க முடியும். இப்படியாக இருக்கிற நேரத்தில் ஈரானுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி என்ன செய்யறாருன்னா இன்னைக்கு மாஸ்கோ பயணத்தை உறுதி பண்ணியிருக்கிறாரு. அதாவது ரஷ்யாவுக்கு போறார், ரஷ்ய ஜனாதிபதியினுடைய அழைப்புல. இதுல என்ன கவனிக்கணும்னா, இப்படியான ஒரு நேரத்தில் அந்த பக்கம் உக்ரைனோட ரஷ்யா யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த பக்கம் வந்து ஹமாஸோட இஸ்ரேல் மோதி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான தரப்புல இருக்கக்கூடிய ஈரானை வந்து ரஷ்யா என்ன செய்யறாங்கன்னா அழைச்சி ஈரானுடைய ஜனாதிபதி நேரடியாகவே அவங்க ரஷ்யாவுக்கு அழைத்திருக்கக்கூடிய ஒரு செய்தியும் நடைபெற்றிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்க முடியும். இதுல நீங்க பாத்தீங்கன்னா இவர் யாருங்கிறது பெரும்பாலானாக்களுக்கு தெரியும், தெரியாதவங்க புரிஞ்சுக்கிறீங்க. இவர் தான் யஹியா சின்வார், ஷேக் யஹியா சின்வார். இவரை தான் வலை வீசி தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் தேடுறாங்கன்னு கேட்டா, இப்ப நடக்கிற இந்த அதாவது அக்ஸா வெள்ளம், அக்ஸா வெள்ளம் என்று சொல்லி தூஃபானுல் அக்ஸான்னு சொல்லி நடத்திக்கிட்டு இருக்கிற இந்த யுத்தம் இருக்குல்ல, ஹமாஸ் இஸ்ரேலுக்கு எதிராக செய்கிற இந்த யுத்தத்தினுடைய முழு மூளையாக பார்க்கப்படுபவர் இந்த யஹியா சின்வார், ஷேக் யஹியா சின்வார். அவங்க இவங்களை தான் அவங்க வலை வீசி தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் காசாவுக்குள்ள தான் இருக்கிறாரு. அப்படி இருக்கிற நேரத்தில் பிரான்ஸ் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா இன்னைக்கு இவருடைய சொத்துக்களை எல்லாம் நாங்க முடக்குறோம் அப்படின்னு இருக்கிறாங்க. முதல் விஷயம், இவருக்கு அங்க சொத்தே கிடையாது, இருந்தால் முடக்கணும், அவ்வளவுதான். எங்க பிரான்ஸ்ல யஹியா சின்வாருடைய சொத்துக்களை நாங்க முடக்குறோம்னு சொல்லி இன்றைக்கு ஒரு அறிவித்தல் போட்டிருக்கிறாங்க. இது என்னன்னு கேட்டா இதெல்லாம் நினைச்சுக்கிறீங்க, இதெல்லாம் மீடியா கேம்பெயினாக பண்றாங்க. யஹியா சின்வார் சொத்தெல்லாம் முடக்கிட்டாங்களாம்ல. அப்ப பாருங்க, பாலஸ்தீன மக்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது பிரான்ஸ்ல இவருக்கு சொத்து இருக்குது, இருந்தாலும் தப்பில்லை, அவருக்கு இருந்தாலும் அது தப்பில்லை, அது அவருடைய சொத்து தானே, இருந்தா என்ன வேண்டி கிடக்குதுன்னு ஆயிரும். ஆனாலும் சாதாரண பொதுமக்கள்கிட்ட பாத்தீங்களா, அங்க மக்கள் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க, இவருக்கு பெரிய சொத்து இருக்குதுங்க காட்டுறதுக்காக செய்றாங்க. இது ஒரு மீடியா கேம்பெயினாக செய்யப்படுவது. இன்றைக்கு பிரான்ஸ் சொல்லுவான், நாளைக்கு அமெரிக்கா சொல்லுவான், நாளைக்கு அவன் சொல்லுவான், இப்படி எல்லாம் நடக்கும்னு வச்சுக்கிறீங்களேன். அப்ப யஹியா சின்வாரை வந்து அவருடைய சொத்துக்களை முடக்கி இருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல. அதே நேரத்தில் இவருடைய, அதாவது இவர பேர் என்னன்னு கேட்டா, இவர் வந்து ஹமாஸினுடைய மிலிட்டரி கமாண்டர் முகமது தைப். முகமது தையிப்ங்கிறவர் அவர் அப்படின்னு சொல்லி முகமது தையிப்னு இவர போட்டோவை தான் காட்டுறாங்க. நம்ம நேற்றைய வீடியோவில் யஹியா சின்வாரோட இவர போட்டோவை தான் காட்டியிருப்போம். இவர் யாருன்னு நமக்கு தெரியல, ஆனா இவரும் ஒரு தளபதியாக சொல்றாங்கன்னு சொன்னாங்க. இவர் முகமது தையிப், இவருடைய மனைவி, இவர் ரெண்டு பேரையும் வந்து என்ன செஞ்சிருக்கிறோம்னு கேட்டா நாங்க தடை விதிச்சிருக்கோம்னு பிரான்ஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. முகமது தையிப் அவருடைய மனைவி ரெண்டு பேருக்குமே தடை விதிச்சிருக்கிறோம்ங்கிறாங்க. இவரையும் என்ன செய்யறாங்கன்னா வலை வீசி தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து இவர பழைய புகைப்படமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நேற்று நம்ம காட்டினதும் பழைய புகைப்படம். இது அந்த அவருடைய ராணுவ கெட்டப்ல தான் அவர் இருக்கிறாரு. அந்த அக்ஸாவுடைய போட்டோ மாதிரி ஒன்று போட்டு இது டிசைன் தான் பண்ணியிருக்கிறாங்க. பட் என்னன்னா இப்போ அவர் எப்படி இருப்பாருங்கிற போட்டோ யார்கிட்டையுமே இல்லை. நீங்க கூகுள் பண்ணி பார்த்தாலும் முகமது தைப் அவரை, அதாவது அவர் மிலிட்ரி, அதாவது இராணுவத்துக்கு, ஹமாஸினுடைய இராணுவத்திற்கு பயிற்சி கொடுத்த மிகப்பெரிய மிலிட்ரி கமாண்டராக செயல்பட்டவர். அதனால இவர தலைக்கு நாங்க விலை வச்சிருக்கிறோம், என்னென்றாலும் நாங்க பண்ணுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் நடக்க போற காரியம் அல்ல என்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம்.